ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா எல்லா பயிர்களுக்குமே வந்து விதை நேர்த்தின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த வகையில் நெல் சாகுபடி செய்யக்கூடிய நம்முடைய விவசாய நண்பர் ஒருவர் அவருடைய நெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ப்ராடக்ட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ப்ரிண்ட்டுன்னு சொல்லக்கூடியது கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் மேங்கோசெப். பார்த்திங்கன்னா இது வந்து டபிள்யூஎஸ் ஃபார்முலேஷனில் இருக்கும். அரை கிலோவில் ரெண்டு நம்பரும் ப்ளஸ் அது கூட வந்து biozyeme seed plus சொல்லக்கூடியது நூறு எம்எல் பேக்கிங்கில் ரெண்டு நம்பரும் வந்து வாங்கியிருக்காங்க. இது எந்த அளவில் நம்ம விதை நேர்த்தி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த sprint சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசெப் வந்து ஒரு கிலோ நெல் விதைக்கு வந்து ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு கிராம் அளவு வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து biozyeme seed plus சொல்லக்கூடியது ஒரு கிலோவுக்கு ஒரு எம்எல் இந்த அளவில் நம்ம விதை நேர்த்தி ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தலாம். sprint வந்து அரை கிலோ வந்து ஐநூற்றி எண்பதுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணால் டிஸ்பிளே தெரிவிக்கணும் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். Thank you.